கோவை மாநகராட்சியின் மேற்கு மண்டல கூட்டம் செப்டம்பர் பனிரெண்டில் மண்டல தலைவர் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மக்கள் பிரதிநிதிகளாக இருபது மாமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர். தங்கள் துறைக்கு உட்பட்ட பகுதிகளில் நடைபெறும் வளர்ச்சிப் பணிகள் குறித்து விவாதிக்கப்பட்டதுடன் அவை உடனடியாக மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் எவ்வாறு விரைவாக செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதையும் கலந்தாய்வு செய்யப்பட்டது. மக்கள் தேவைகளுக்கு ஏற்ப வளர்ச்சிப் பணிகளை விரைவில் நிறைவேற்றும் வகையில் மண்டல மட்டத்தில் இந்த கூட்டத்தில் தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன.
சுகாதாரத்துறை சார்ந்த அத்தனை அலுவலர்கள், மாமன்ற சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அம்மா, இப்ப நம்ம பார்க் வந்து போன மீட்டிங்ல வந்து ஏசி ஐயாட்ட கேட்டிருந்தேன். இந்த பார்க் வந்து எழுபது சென்ட்டுக்கு மேல இருந்ததுன்னா நான் ஏதாவது பார்த்து பண்ணி கொடுக்குறேன் மேடம்னாரு. ராமலிங்க நகர் பூங்கா வந்து எழுபத்தி நாலு புள்ளி நாற்பத்தஞ்சு சென்ட் இருக்குங்க சார். அது ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுமா சார்? வாட்ச்மேனோ அல்லது வேற ஏதாவது நம்ம பண்ண முடியுங்களா? ஏன்னா இப்ப எடுத்திருக்கிற கான்ட்ராக்டர் எவ்வளவுதான் மேடம் அவங்க எடுத்திருக்காங்க, அவங்களுக்கு எத்தனை மேடம் லேபர் சார்ஜ் எவ்வளவு மேடம் அவங்களுக்கு? ஏன்னா இந்த சாக்காடு தான் சொல்றாங்க சுத்தம் பண்றதுக்கு. மினிமம் லேபர்னா சுமாரா எவ்வளவு இருக்குங்க மேடம்? அப்ப அந்த அந்த லேபர் சார்ஜ் பற்றாக்குறையினால அவங்க என்ன சொல்றாங்க, மாசத்துக்கு ரெண்டு லேபருங்க, இதை வச்சு நீங்க காடு மாதிரி பார்க் வச்சிருக்கீங்க, நாங்க எப்படி கிளீன் பண்றது? எட்டு பார்க் உங்க வார்டுல இருக்கு மேடம், நாங்க கிளீன் பண்ண முடியாதுன்னு இப்படியே ஒவ்வொரு கான்ட்ராக்டருங்க. இப்ப நாம என்னன்னா, இப்ப அந்த பார்க்கினுடைய மரங்களை வந்து எல்லாமே கிளைகள் மற்ற புதர்களா இருக்கிறது எல்லாம் செதுக்கிட்டு அங்க உள்ள வந்து இப்ப பகல் நேரத்துல ஒரு பத்து பதினஞ்சு பேர் உள்ள உட்காந்து சாப்பிட்டு பாக்கெட்டுகளை போடுறது, தண்ணி அடிச்சு பாட்டிலுகளை போடுறது, அங்க பகல்ல ஓய்வு எடுத்துக்கிறாங்க, சிலவங்க வந்து படுத்து தூங்குறாங்க. அப்ப இதெல்லாம் காரணம் வந்து வாட்ச்மேன் இல்லைங்க அங்க. அப்ப அந்த பூங்காக்கு பிரத்யேகமா வாட்ச்மேன் தேவைப்படுது. அது மட்டும் இல்லைங்க, கலெக்டர் சிவகுமார் வீதி பார்க்குக்கும் தேவைப்படுது, மகளிர் பூங்காக்கும் தேவைப்படுது, என்னங்கம்மா ஜானகி நகர் பார்க்குக்கும் தேவைப்படுதுங்க.
எதுவுமே இல்லை. அசோசியேஷன் மாதிரி எல்லாம் எதுவும் இல்லையா அவங்க? இல்ல இல்ல, நான் கேக்குறது அங்க அசோசியேஷன் மாதிரி இல்லையா அவங்க எல்லாம்?
அசோசியேஷன்ல சந்தா யாரும் கொடுக்க முடியறது இல்லைங்க.
இல்ல, அசோசியேஷன் இருந்தாலுமே அசோசியேஷன்ல பண்ணிக்கிறதுக்கு எதுக்கு டெண்டர் கொடுக்குறீங்க?
அசோசியேஷன்
அப்புறம்
அக்கா, இல்ல, டெண்டர் நம்ம கொடுக்கறது மெயின்டெனன்ஸ் இந்த மாதிரி தான் கொடுக்குறோம்.
வாட்ச் மெயின்டெனன்ஸ்னாலே வாட்ச்மேன் சேர்ந்து வரும்.
வாட்ச்
அதுல அந்த படிங்க நீங்க, அது சேர்ந்த வரும், வாட்ச்மேன் சேர்ந்து வரும். அதுக்கு எதுக்கு அப்புறம் அசோசியேஷன் கேட்டிருக்கோம் நம்ம?
இப்ப அசோசியேஷன்ல வந்து அவங்க சந்தா பத்துறது இல்லைங்க.
சரி.
இந்த சூழ்நிலையில கான்ட்ராக்டுக்காரருக்கு அப்ப என்னதான் பணி இருக்குங்க? கான்ட்ராக்ட்னு ஒருத்தர் எடுத்தாச்சுன்னா அந்த பூங்கால அவருக்கு என்ன பார்ட், அவருடைய பார்ட் ஆஃப் ஜாப் அப்ப என்னங்க?
பூங்கா பராமரிப்பு ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்.
பராமரிப்பு இல்லாம படு மோசமா இருக்குதுங்க.
நூறு வார்டுலயுமே ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்,
அது வந்து ரொம்ப கவலைக்கிடமான இடம்.
ரொம்ப ஒஸ்ட்.
இன்னைக்கு வந்து படுத்து தூங்கி சாப்பிட்டுட்டு தண்ணி அடிச்சுட்டு போறாங்க. நாளைக்கு ஒரு கொலை கற்பழிப்பு நடந்துருச்சுன்னா யார் பொறுப்பாகிறதுங்க இதுக்கெல்லாம்? ஏன்னா மரங்கள் அவ்வளவு வளர்ந்துருக்கு. அப்ப அந்த பார்க்குக்கு பற்றாக்குறை இருக்கு நிதிங்கும் போது அது பிரத் இது நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் சொல்லியிருக்கேன். கடந்த நாலு வருஷமா ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் மட்டும் இல்ல, எல்லா மாமன்ற உறுப்பினர்களுமே அவங்கவங்க ஏரியாக்கு கேட்டுட்டு தான் இருக்கோம். இதுக்கு தீர்வு கிடைக்காமையே பண்ணிட்டு இருக்கீங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியலங்க. அதே மாதிரி Tata Ace six four five six போன ரெண்டு கூட்டத்திலையும் கேட்டிருக்கேன். இன்னிமே அந்த டாடா ஏசி வரல மிஸ்டர் ரமேஷ் சார்.
அது ரிப்பேருங்கிற பதில் தான் எனக்கு வந்துச்சுங்க சார். உங்க நாலேஜுக்கு நான் கொண்டு வரேன், அது வர்றது இல்லைங்க. அதனால என்ன
எங்க கோகுலங்க? அந்த கரெக்ட் டயத்துக்கு வருவாரோ?
அது நான் பேசுறேன்னாலே ஓடி போயிடுறாங்க சார் எல்லாம்.
அதான் காரணமா?
ஆமா சார், கேள்வி கேட்கறதுக்கு தானே சார். நான் இங்க காயத்ரிங்கிற தனிப்பட்ட இண்டிவிஜுவல் உட்கார்லிங்க. வார்டு நாற்பத்தி நாலோட பதினாறாயிரத்து ஐநூறு பேர் தான் இந்த சேர்ல உட்காந்து இங்க பேசிட்டு இருக்காங்கங்க. இதுக்கு பயந்து வெளியில போனாங்கன்னா இது நல்லாவே இல்லைங்க சார். ஒவ்வொரு கூட்டத்துக்கு அதிகாரி இல்லைன்னா என்ன அர்த்தங்க? Tata Ace six four six four five six வந்து பல மாதமா இல்லைங்க.
பா, பதில் சொல்லுப்பா.
அதனால அந்த தள்ளு வண்டி வந்து மணியம் மருதுக்குட்டி வீதியில இப்ப எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப தள்ளு வண்டி வந்து அண்ணா நகருக்குள்ளார குறுகுன சாலைங்க, டோபிகனாக்குள்ள குறுகுன சாலை. டாடா ஏஸ் போய் மெயின் ரோட்ல நின்றுட்டு நீங்க குப்பையை கொண்டு வாங்கன்னா கடகோடியில இருந்து அவங்க நடந்து பாவம், அவங்க எல்லாம் பாவம் வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டா நைட்டியோட இருப்பாங்க, பல பிரச்சனைகள் இருக்கும். அங்கிருந்து அவங்க எல்லாம் அந்த குப்பையை தூக்கிட்டு நடு ரோட்டுக்கு வந்து டாடா ஏஸ் வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்க முடியுங்களா? இந்த டாடா ஏஸ் வந்துச்சுன்னா தான் எனக்கு அங்க தள்ளுவண்டியை நான் கொடுக்க முடியும். அண்ணா நகருக்குள்ளேயும் டோபிகனாக்குள்ளேயும் தள்ளுவண்டி மூலமா தான் வீடு வீடா போய் குப்பையை வாங்க சொல்லுங்க. அந்த க குறுகின சாலைக்குள்ளார டாடா ஏஸ் போக முடியாதுங்க. டாடா ஏஸ் ஏற்கனவே பல மாதமா ஒன்று குப்பையில ரிப்பேர்ல இருக்கு, அதை சரி செய்து கொண்டு வாங்க. அப்புறம் வந்து நீங்க கிளவுஸ் கொடுத்துருக்காங்க தூய்மை பணியாளர் கான்ட்ராக்ட். சார் கோகுல் சார் இப்படி வாங்க சார், ப்ளீஸ், தப்பா எடுத்துக்காதீங்க சார், ப்ளீஸ் இப்படி வாங்க. அங்க உட்காந்துக்கங்க சார், உட்காந்து பேசலாம் ப்ளீஸ். நீங்க நிக்கணும்னு அவசியம் இல்லைங்க, ப்ளீஸ் உட்காருங்க சார். இவங்க கிளவுஸ் கொடுத்துருக்காங்க தூய்மை பணியாளர்களுக்கு. போக மாட்டாருங்க, இனி போக மாட்டாரு. ஏசி சார் கூப்பிட்டாச்சுன்னா போக மாட்டாங்க. கிளவுஸ் கொடுத்துருக்காங்க சார். அது வந்து ஃபார்மாலிட்டிக்கு ஒரு கிளவுஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க, கண்டிப்பா அது பத்தாது. அவங்க டெய்லி நீங்க ஸ்பெஷல் ஒர்க்கு மரியாதைக்குரிய ஆணையாளர் ஐயா உத்தரவு போட்டு ஸ்பெஷல் ஒர்க்கு டெய்லி பண்ணணும்னு நீங்க உத்தரவு போட்டிருக்கீங்க. டெய்லி அவங்க அந்த வேலையை செய்யறாங்க. அவங்க இப்படி கையில அது புடுங்கும்போது எதை அவங்க எப்படி சாப் காப்பு காய்ச்சிருது, கையெல்லாம் காப்பு காய்ச்சிருது. அப்ப நீங்க மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு கிளவுஸ் கொடுக்குறீங்க, ரப்பர் கிளவுஸ் கொடுங்க. மாசத்துக்கு ரெண்டு கிளவுஸ் ஒரு வருஷத்துக்கு நீங்க கொடுக்கணும். அதுக்கான நிதி கண்டிப்பா உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு கான்ட்ராக்ட்ல என்ன நிதி ஒதுக்கி இருக்குங்கிற அந்த தகவலை ஜெராக்ஸ் காப்பி எடுத்து எல்லா மாமன்ற உறுப்பினர்களுக்கும் கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமைங்க. ரெண்டு ரப்பர் கிளவுஸ் அவங்களுக்கு கொடுங்க. அதே மாதிரி ஸ்பெஷல் வேலை செய்யறதுக்கு உத்தரவு கொடுத்துருக்கீங்க. காலையில திங்கக்கிழமையும் சனிக்கிழமை மட்டும் ஒரு தள்ளுபடி பண்ணி கொடுங்க. திங்கக்கிழமை ஏரியாக்குள்ளார நிறைய இடங்கள்ல ஃபுல்லா குப்பை இருக்கு. இந்த சூழ்நிலையில அவங்க ஸ்பெஷலுக்கையும் பண்ணணும், கிளீனிங்கும் பண்ண வேண்டியது இருக்கு. அது பார்த்துக்கங்க. சனிக்கிழமையில அவங்க நேரத்துல காலத்துல வேலையை முடிச்சுட்டு போறதுல இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிறது அந்த ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை. அது என் வார்டு நாற்பத்தி நாலுல எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை கூட வேலை வாங்குறாங்க, வேலை குப்பையெல்லாம் வாங்குறாங்க. நான் பொதுமக்கள்கிட்ட கேட்டேன், அம்மா ஞாயிற்றுக்கிழமையில கூட சில நம்ம வந்து குப்பை வாங்குறாங்கங்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு பாராட்டுக்குரிய விஷயம் என்னன்னா, ஒரு நாலு நாலஞ்சு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி நான் எந்தெந்த வீதியில குப்பை இருக்குன்னு வீடியோ எடுக்கலான்னு போனேன். ஆனா எங்கேயுமே குப்பை இல்லைன்னு சொன்னாங்க பாருங்க. அது உண்மையா வந்து கடுமையா வேலை செய்யறாங்க அந்த டீமுக்கு எல்லாருமே. உரிமையா, அதாவது உறுதியா சொல்லுவேன் சார், எல்லாரும் கடுமையா வேலை செஞ்சு நல்ல மாதிரி சுகாதாரமா பண்ணி வார்டு நாற்பத்தி நாலு மாடல் வார்டா பண்றதுக்கான முயற்சிகள் எடுத்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதே போல நம்ம இந்த இல்ல சா மழைநீர் வடிகால் சன்கான் சொல்லிட்டு டிபிஆர் ப்ரிப்பேர் பண்ண வந்திருந்தாங்க. ரெண்டு மூணு வருஷமா அவங்க டிபிஆர் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சன்கான் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இருக்கீங்களாங்க இங்க? அப்ப இந்த டிபிஆர் வந்து எவ்வளவு சீக்கிரம் நம்ம வாங்கிட்டோமோ அதுல நம்மளுடைய பகுதி மேற்கு மண்டலம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல இருக்கு. ஸோ அவங்க ஓகே வாங்கிட்டோம்னா அந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல நம்மளுடைய எல்லா பகுதியிலையுமே டிரைனேஜ் ரெடி ஆயிரும். ஏன்னா டிரைனேஜ் தான் எங்களுக்கு கட்டுறதுக்கு ம பணம் இல்லாம இருக்கு. எப்படி மேடம்? அதைத்தான் அவங்களும் சொன்னாங்க. நான் கேட்கும்போது டிராஃப்ட் டிராஃப்ட்னு. அந்த டிராஃப்ட் ஒரிஜினலா மாறணும் இல்லைங்க. அந்த டிராஃப்டை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவான்?
அக்கா சென்னை
ஃபர்ஸ்ட் ஃபேஸுக்கு நிதியை ஒதுக்கி சாமர்த்தியமா வாங்கணும் இல்லைங்க. மேற்கு மண்டலம்
அக்கா அக்கா அது சென்னை போயிருக்கு ஃபண்ட்
ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல மேற்கு மண்டலம் இருக்கு. சாமர்த்தியமா அந்த ஃபண்டை வாங்குங்க, சக்சஸ் பண்ணி கொடுங்க. அவ்வளவுதான் என்னுடைய ரெக்வஸ்ட். ஏன்னா டிரைனேஜ் மட்டும்தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க தூய்மை பணியாளர்கள். அப்புறம் நம்ம
அக்கா கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சீங்கன்னா பரவாயில்ல.
முடிச்சிடுறேங்க.
நான் கேட்டேன் பன்னெண்டு மணி மீட்டிங் ஒன்னே ஆச்சு.
வாட்டர் டேங்க் சின் சிந்தாமணி நகர்ல வாட்டர் டேங்க் கட்டுறவங்க எங்க சார் இருக்கீங்க? அந்த டீமு சார் இன்னும் எத்தனை வருஷம் சார் இழுக்க போறீங்க? நான் தூய்மை பணியாளர்களுக்காக பிரத்யேகமா என்னுடைய சொந்த பணத்துல பத்து டாய்லெட் கட்டி வச்சிருக்கேன். அதை திறக்க முடியல. நானு காலங்கத்தால் ஆறு மணிக்கு வந்து அவங்க எல்லாம் வேலை செய்யறாங்க. ஆனா அவங்க டாய்லெட் போக முடியல. அவங்க என்ன விடிய கிளம்புற ரெண்டு மணிக்கு எழுந்தாங்க டாய்லெட் போயிட்டு வர முடியும். அப்புறம் நீங்க உங்க டேங்க் வேலையை முடிக்கணும் இல்லைங்க. ஒரு அவசரத்துக்கு அவங்க யூரின் கூட போக முடியறது இல்லை சார். ஏன் சொந்த செலவுல நான் பத்து டாய்லெட் கட்டி வச்சிருக்கேன், அதை ஓபன் பண்ண முடியலைங்க. ஏன்னா நீங்க வாட்டர் டேங்க் காலகாலமா கட்டிட்டே இருக்கீங்க சிந்தாமணி நகர்ல. ஆணையாளர் அவர்கள் வந்து அஞ்சு அஞ்சு லட்சம் ஃபைன் கூட போட்டு போனாரு. அதை கொஞ்சம் விரைவில் முடிச்சு கொடுங்க ப்ளீஸ். அப்புறம் வந்து பார்க்குக்குள்ளார நான் போன தடவையே கணக்கு கேட்டேங்க. லைட்டுக்கு இன்னும் எரியாம இருக்கு சார். ராணாங்கிறவரு அத்திப்பட்டி மாதிரி காணாம போயிட்டாங்க. கோயம்புத்தூர்ல ராணா கான்ட்ராக்டையே காணுங்க. இது போன தடவையும் நான் ரெண்டு மீட்டிங்ல கேட்டுட்டேன். நம்ம இவரு ஸ்னெல் இருக்கீங்கல்ல சார், நீங்க எப்படிங்க பார்க்ல புது லைட் போட்டு கொடுப்பீங்களா இல்லையா சார்?
சார் நீங்க ஏஐ மேடம்கிட்ட கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்னு சொல்லி எனக்கு போன மீட்டிங்லையும் சொன்னீங்க மேடம். நீங்க சொல்லுங்க மேடம் ப்ளீஸ். ஏடபிள்யூ மேடம் சொல்லுங்க. பார்க்குக்குள்ள இருக்கிற லைட்டுங்க யாரு தான் போடணுங்க? பப்ளிக் செலவு பண்ணி லைட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கங்க. இது தவறு இல்லைங்களா? பணத்தை கொடுத்து கான்ட்ராக்ட் கொடுத்து ராணாக்காரங்களே காணுங்க. ஏங்க மேடம் என்ன பண்ணலாங்க மேடம்? நீங்க தான் சொல்லுங்க மேடம். இல்ல பார்க்குக்குள்ள இருக்கிற லைட்டுகளுக்கு கணக்கு கேட்டங்க. இப்ப யாருதான், ஏன்னா பப்ளிக் வாங்கி லைட்டை மாட்டிட்டு இருக்காங்க. யாரோ ஒருத்தர் பண்ணி கொடுங்க மேடம் ப்ளீஸ். போன கூட்டத்திலயும் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்ட, ஒவ்வொரு கூட்டத்திலையும் கேட்டுக்கிட்டு இருக்கோம் மேடம் ப்ளீஸ். இல்லை எங் ஏதாவது ஒன்று பண்ணி அதை சார்ட் அவுட் பண்ணி விடுங்க. ஏன்னா பப்ளிக் வந்து லைட் மாட்டுறது வந்து நல்லா இல்லைங்க, அதெல்லாம் தப்பா போயிடும்.